தலையில் வைக்கிற பூ மட்டும்தான் அழகு அப்படின்றதெல்லாம் கிடையாது. நிறைய பூக்கள் நம்ம தலையிலேயே வைக்க மாட்டோம். ஆனால் அப்படியே பஞ்ச் பஞ்சாக பூத்துருக்கிறத பார்த்தா ரொம்ப அழகாக ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நிறைய பூ, நிறைய மூலிகைகள் எல்லாமே இருக்குது. எங்கன்னா தூத்துக்குடியில் எங்கள் மாமியார் வீட்டில். இந்த சின்ன வீடியோவில் என்னென்ன செடியெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க, அதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து நிறைய நிறைய டேபிள் கலர் ரோஸ் வச்சுருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 15 கலர் பக்கம் வச்சுருந்தாங்க. இப்போ நான் பார்த்த வரைக்கும் ஒரு 5-6 கலர் தான் இருந்துச்சு. அதை தவிர பார்த்திங்கன்னா இது வந்து நித்திய முல்லை, நித்திய முல்லைன்னு சொல்லுவாங்க, ராமர் பானம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செடி இது. அதை தவிர பார்த்திங்கன்னா மல்லிகை. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்தி மந்தாரை. அது கருப்பு துளசி எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே வீட்டு என்ட்ரன்ஸ்லேயும் வீட்டுக்கு முன்னாடியிலும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் சைடில் ஒரு ஓரமாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடர்த்தியான ஒரு சின்ன வனம் மாதிரி இருக்கும். 4-5 முருங்கை செடி, பெரிய செடி இருக்குது. அது தவிர பார்த்திங்கன்னா மாதுளை மரம் நிறைய இருக்குது. தென்னை மரம் ஒன்று இருக்குது. ஸோ தென்னம்பிள்ளை நாங்கள் தான் வச்சோம். 3 வருஷம் ஆச்சு. பிள்ளை ரொம்ப பெரிய பிள்ளையாக வளர்ந்துருச்சு இப்போ. அது தவிர பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டில் உள்ள மாமரம் பார்த்திங்களா, நாங்கள் மடக்கி எடுத்து கொண்டு போனதில் மடக்கின பார்ட் மட்டும் கொஞ்சம் வாடிடுச்சு. ஆனால் பிள்ளை செட்டில் ஆகிடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் அந்தி மந்தாரையும் தான் இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் உள்ளே போனோம்னா பாவக்காய். வீட்டில் பாவக்காய் கொடி போட்டு அப்படி இப்படின்னு ஏற்றி விடுவோம், ஒன்றுமே வளராது. இங்கே பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து காயெல்லாம் காய்ச்சி நிற்குது. உள்ளே நிற்கிறது தேக்கு. அது தவிர பார்த்திங்கன்னா வாழை நிற்குது. இது வந்து ஒரு சின்ன வாழை தென்னங்கன்று சாரி. அதை தவிர பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி செடி வந்து எவ்வளோ அடர்த்தியாக எவ்வளோ செழிப்பாக இருக்குது தெரியுங்களா? ஒரு செம்பருத்தி அவ்வளோ இதாக வச்சுருக்காங்க. அதை தவிர இந்த குச்சை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு 4-5 இடத்துல குட்டி குட்டியாக செம்பருத்தி செடிகள் நின்றுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் இருந்த ஸ்டார் ஃப்ரூட் தான். நட்டு வச்சதில் அதை வந்து ஃபுல்லாக இலை எல்லாத்தையுமே உதிர்த்து விட்டுடுச்சு. உதிர்த்து விட்டு தான் எப்பயுமே அது வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கொய்யா செடி, இதையும் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அதை தவிர ரோஸ் செடி எல்லாத்தையுமே பண்ணிட்டோம். நாங்கள் வந்து பிரம்ம கமலத்தையும் ட்ராகன் ஃப்ரூட்டையும் மட்டும் இன்னும் நட்டு வைக்கல. ஸோ இது பார்த்திங்கன்னா மல்லிகை. இது வந்து அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி எல்லாமே இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பீட்ரூட் கொய்யா இருக்குது. இந்த பீட்ரூட் கொய்யாவும் 3 வருஷத்து செடி தான், வளராமலே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா பிஞ்சு விட்ருக்கு. நல்லா பீட்ரூட் மாதிரியே சின்ன சைஸில் கொய்யாப்பழம் இருக்கும். அதை தவிர பார்த்திங்கன்னா இது சீதாமரம். சீதாமரத்தில் நாங்கள் போயிருந்தப்பயுமே 2 பழம் பறித்து கொடுத்தாங்க, நான் தான் சாப்பிட்டேன். அதை தவிர பார்த்திங்கன்னா அந்த ராமர் சீதா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இருக்குது. அதை தவிர நிறைய மூலிகை வச்சுருந்தாங்க. ஸோ மூலிகையோட பேரெல்லாம் எனக்கு தெரில.
இத்தனை செடிகளுமே எங்கள் மாமியார் தனியால் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தண்ணி வரும், ஒரு ஓஸ் இருக்குது, அதை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான் மக்களே, இருந்த செடிகள் எல்லாம் சின்ன சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.